He picks it up at the chance.
Pulled off a sensational catch.
இந்தியாவோட உள்ளூர் போட்டி ரஞ்சி டிராஃபி நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த போட்டியில தான் இளம் வேகப்பந்து வீச்சாளர் சத்தம் இல்லாமல் ஒரு தரமான சாதனையை படைச்சிருக்காப்புல. ராஜஸ்தானுக்கும் காஷ்மீருக்கும் இடையே நடந்த போட்டியில காஷ்மீர் இன்னிங்ஸ் பிளஸ் 41 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த வெற்றிக்கு காரணம் அக்யூப் நபி அப்படிங்கிற இளம் வேகப்பந்து வீச்சாளர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 3 விக்கெட் எடுத்திருக்காப்புல. செகண்ட் இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுத்து மொத்தமாக இந்த டெஸ்ட்டில் 10 விக்கெட்டுகளை எடுத்து சாதனை படைச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லை, பேட்டிங்கில் 55 ரன்களை அடித்து ஒரு இன்னிங்ஸ் தான் ஆடிருக்காங்க. 55 ரன்களையும் அடித்து ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருக்கிறாப்புல. இப்போ இந்த அக்யூப் நபி இந்த தரமான சாதனை செய்கிறது இது முதல் முறை இல்லைங்க. 2024 ரஞ்சி போட்டியில் மொத்தமே ஆடின 8 போட்டிகளில் 44 விக்கெட்டுகளை அள்ளியிருக்காப்புல. பவுலிங் ஆவரேஜ் 20 அப்படிங்கிற பெஸ்ட் பவுலிங் ஆவரேஜோட 44 விக்கெட்டுகள் எடுத்திருக்காப்புல. அதில் 6 முறை 5 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காப்புல. அதுதான் அங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்ததான் 2025 துலீப் டிராஃபியில் ஆடிருக்காப்புல. அந்த துலீப் டிராஃபியில் தொடர்ச்சியாக 4 பந்துக்கு 4 விக்கெட் எடுத்திருக்காப்புல. இது வரைக்கும் துலீப் டிராஃபியில் எவனுமே அந்த ரெக்கார்டை படைச்சது இல்லை. இது வரைக்கும் 33 போட்டிகள் ஆடியிருக்காப்புல. இந்த 33 போட்டிகளில் 117 விக்கெட்டுகளை மனுஷன் அள்ளியிருக்காங்க. இதில் 11 முறை 5 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காப்புல. 3 முறை 10 விக்கெட்டுகள் எடுத்திருக்காப்புல. Bowling average, best bowling average 13 அப்படிங்கிற பெஸ்ட் பவுலிங் ஆவரேஜ் வச்சிருக்காப்புல. இந்த மாதிரியான ஒரு தரமான பவுலர் இதுவரையும் இந்திய அணியால் ஏன் கண்டுகொள்ளப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், ஒரு ஐயமும் நமக்கு இருக்கு. திறமைகள் எங்க இருந்தாலும் அங்கீகரிக்கப்படணுங்க, அதுக்குரிய மதிப்பு கொடுக்கப்படணும். ஃபாஸ்ட் பவுலிங்கோடைய தேவை இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் இவங்க இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது நமக்கு என்னமோ இவர் பேர் அக்யூப் நபி அப்படின்னு இருக்கிறதுனால தானோ என்னவோங்கிற டவுட் நமக்கு வருது. இந்தியாவுடைய முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷ்தீப் சிங் இவரை கவனித்து ரொம்ப வியந்து போய் முதல் 10 பாலில் 7 விக்கெட்டுகளை எடுத்திருக்காப்ல அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு ஒன்று போட்டு இவர் இந்த மாதிரி முதல் 10 பந்துகளில் 7 விக்கெட்டுகளை எடுத்திருக்காப்புல, உண்மையாகவே நான் ஆச்சரியப்படுறேன், இவர்கிட்ட உள்ள திறமைகளை கண்டு நான் வியப்படைகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டது இப்போ வைரலாகி இந்த அக்யூப் நபி யாரு அப்படிங்கிறத எல்லாருமே சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவரை கவனிக்கிறாங்க. ஆனால் அந்த இந்தியன் cricket போர்டு அவரை கவனிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
இதுவரைக்கும் அவர் காட்டி வந்த திறமைகளில் ஓரளவுக்கு அவரை வந்து கண்காணிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இந்தியன் ஏ டீம்லையாவது அவருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கணும். அது கூட வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதான் கசப்பான உண்மை. எதிர்காலத்தில் இந்திய அணிக்காக இவர் ஆடணும், இவருடைய திறமைகள் இந்திய அணி வெற்றிக்கு காரணமாக அமையணும் அப்படிங்கிறது தான் ரசிகருடைய விருப்பமும் நம்ம விருப்பமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.